வயநாடு மக்களவை தொகுதி இடைத்தேர்தலில் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் priyanka gandhi அமோக வெற்றி பெற்றார். வயநாடு மக்களவை தொகுதி இடைத்தேர்தலில் காங்கிரஸ் சார்பில் priyanka gandhi, இந்திய கம்யூனிஸ்ட் சார்பில் சத்யன் மோகேரி, பாஜக சார்பில் நவ்யா ஹரிதாஸ் உள்ளிட்ட வேட்பாளர்கள் களம் கண்டனர். கடந்த 13ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற்ற நிலையில் இன்று காலை வாக்கு எண்ணிக்கை தொடங்கியது. தொடக்கத்தில் முன்னிலை வகித்த காங்கிரஸ் பொதுச் செயலாளர் priyanka gandhi 6,22,338 வாக்குகள் பெற்று அமோக வெற்றி பெற்றார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சத்யன் மோகரி 2,11,407 வாக்குகளும், பாஜக வேட்பாளர் நவ்யா ஹரிதாஸ் 1,09,939 வாக்குகளும் பெற்றனர். பதிவான வாக்குகளில் 64.99% வாக்குகளை priyanka gandhi பெற்றார். தேர்தல் முடிவுகள் வெளியானதும் காங்கிரஸ் கட்சியினர் வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர்.